12 ராசிக்காரங்களில் உங்களை மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஆள் யாராவது இருக்காங்களா? கன்னி ராசி ஆர்மி. ஒவ்வொரு ராசி நான் ஒரு ஆர்மியாக உருவாக்கி வச்சுருக்கேன். சார், நீங்கள் என்ன தான் கல்யாணம் ஆகட்டும், என்ன தான் ஆகட்டும், என்ன தான் 1008 விஷயம் ஆகட்டும், நமக்கு ஒரு 40-50 வயசு ஆகட்டும் சார், யாராவது கேட்டாங்கன்னா கன்னிராசி. ஓ, ஸ்டில் கன்னிராசி? ஆமாம், கன்னிராசி.
கன்னிராசிக்காரர் தான் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பார்ட்னர் எதுக்கெல்லாம் வரும் தெரியுங்களா? சொத்து வாங்குகிற விஷயத்துக்கு வரும், பிஸ்னஸ் ரீதியாக வரும், வெளிநாட்டு பயணத்துக்கு ட்ரை பண்ணுறோம் மொத்தமாக போகலான்னு ஒரு சில சொன்ன உடனே ஒரு சில லோன் வாங்க பிளான் பண்ணியிருக்கோம், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமாக போகும்போது லோன் வாங்கிக்கலாம்னு பிளான் பண்ணுவோம். பெட் அனிமல்ஸ் மேலே ஆசை வந்துடும். சார் ஒரு நாய் வளர்த்தலான்னு இருக்கேன், பூனை வளர்த்தலாமா, குருவி வளர்த்தலாம் செட் ஆகுமா, மீன் வளர்த்தலாமா, ஏதோ ஒரு பெட் அனிமல்ஸ். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க வல்லதாக இருக்கிறது.
கன்னி ராசி அன்பர்களுக்கு விசுவாவச வருடம் தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா கிரகம்ன்றது பாத்தீங்கன்னா யாரையுமே நிம்மதியாகவே இருக்க விட தெய்வங்களே வீட்டுல வந்து பேசக்கூடிய ஒரு நேரமாக மருத்துவ பிரச்சனைகளை பத்தி சொல்றேன் அதிகமா கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னா.
முடியாது. இந்த
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னி ராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்க இந்த பேரை சொன்னாலே சிரிப்பீங்கன்னு தெரியும். 12 ராசிக்காரங்களில் உங்களை மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஆள் யாராவது இருக்காங்களா? கன்னி ராசி ஆர்மி. ஒவ்வொரு ராசி நான் ஒரு ஆர்மியாக உருவாக்கி வச்சிருக்கேன். மேஷ ராசி ஆர்மி, ரிஷபராசி ஆர்மி, மிதுன ராசி, நீங்கள் கன்னிராசி ஆர்மி. கன்னிராசிக்காரர்கள்லாம் ரொம்ப அட்ராக்டிவ். சார், நீங்கள் என்ன தான் கல்யாணம் ஆகட்டும், என்ன தான் ஆகட்டும், என்ன தான் 1008 விஷயம் ஆகட்டும், நமக்கு ஒரு 40-50 வயசு ஆகட்டும் சார், யாராவது கேட்டாங்கன்னா கன்னிராசி. ஓ, ஸ்டில் கன்னிராசி? ஆமாம், கன்னிராசி. அந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்? தம்பி காயம் இருக்காரு, யாராவது அவர் கன்னிராசின்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அவர் கன்னிராசி இல்லை, அதனால சொல்ல மாட்டாங்க. பொதுவாக சொல்கிறேன். அப்போ கன்னிராசியை சேர்ந்த நீங்கள் எப்பயுமே கன்னிராசி தான். அது என்னமோ தெரில, என் வாக்கு உண்மையா இல்லை சித்தர்கள் வாக்கு உண்மையான்னு தெரியல. பெரும்பாலும் நீங்கள் கன்னிராசி தான். ஆனால் உங்களை போய் இந்த உலகம் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஜாலியான ஆள், எல்லாரு கூடயும் பழகுவீங்கன்னு சொல்லுது. உங்களுக்கு பழகவே தெரியாதுங்கிறது தான் உண்மை. 7ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுக்கு வந்து சனி பகவான் வருகிறார். சனியோட உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகுவோட புதனோட ஒரு ஊரே அங்கே 7ஆம் வீட்டில் இருக்கு. 1 10 புத பகவான் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார். ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கூட்டு போயிடுறார். ஒரே தூக்கு தான்.
பொதுவாக அந்த கன்னிராசிக்காரர் தான் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. ஏழில் சனி வந்துருச்சு, இது கண்டகச்சனி, ஒரு கண்டத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக பார்த்துக்கணும். பல இது ஆல்ரெடி இவங்க தான் கேதுவோட தாக்கத்தில் அடிபட்டு இப்போ தான் மீண்டு வராங்க. இதில் இந்த தொந்தரவு வேறையா? சரி, என்ன தான் இருக்குன்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான் விலகுகிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். 6ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வருகிறார். ரைட், அடுத்த ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு 5 6 கூடிய சனி 7க்கு வரார். அப்போ 5 கூடிய 7ல் வரும்பொழுது முதல்ல திருமண யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. இதை விட்டுட்டு மற்றெல்லாம் குழப்பிட்டு இருக்காங்க. சனி 7ல் வந்தால் திருமண யோகம் நிச்சயம், வரன் தேடி வரப்போகிறது. இத்தனை நாளாக மனதுக்கு பிடிக்காத வரனாக இருந்திருக்கும். இப்போ மனதுக்கு பிடித்த வரன் ஃபைனலைஸ் ஆக போகுது. இப்போ குரு பார்வை இருக்குது இல்லை ஒன்றும் இல்லை. அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா குரு அதிசாரத்தில் உச்சம் பெறும். அப்போ அந்த நேரத்தில் திருமணம் சீக்கிரம் ஃபைனலைஸ் ஆகும். திருமணம் பார்த்திங்கன்னா டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு விசுவாவச வருடம் தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மன குழப்பத்திலிருந்து தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த கேது பகவான் உங்களுடைய ராசியின் மீது பயணிச்சாரு. அந்த சர்ப்ப கிரகம்ன்றது பாத்தீங்கன்னா யாரையுமே நிம்மதியாகவே இருக்க விட முடியாது. அந்த அளவிற்கு அந்த சர்ப்ப கிரகங்கள் மிக அதிக அளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இருக்கும். இதே இது நம்ம சர்ப்ப வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த அன்பர்களுக்கு, அந்த ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கோச்சார நிலவரங்கள் வரும்போது உங்களை நீங்க அந்த சர்ப்ப வழிபாடு பண்ணும்போது அந்த தெய்வங்களே வீட்டுல வந்து பேசக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த சர்ப்பங்கள் மிக அதிக அளவு எஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அங்க தெய்வ வழிபாடே இல்ல, நாங்க எந்த தெய்வத்தையுமே வழிபாடு பண்ணல அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகுவாங்க. அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அவமானப்படுறது, குழந்தைகள்ல விட்டு பிரியறது, அடுத்து குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத தகாத வார்த்தைகளை பேசுறது, இப்படி எல்லாம் எந்த இடத்துல இருந்தெல்லாம் பிரச்சனைகளை வரவழைக்க முடியுமோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த சர்ப்ப கிரகங்கள் அந்த சந்திரன் மீது பயணிக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் நிறைய நெகட்டிவான விஷயங்களை சந்தித்த இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில விவரம் தெரிஞ்சு நான் இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா விவரம் தெரியாதப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வந்ததுன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த பள்ளி கல்லூரி பருவத்துல இருந்தே நமக்கு ஒரு சில ஒரு விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, நம்ம இதுல இருந்து எப்படி தப்பிச்சு வெளியில வரப்போறோம் அப்படின்ற ஒரு பதட்டமும் ஒரு குழப்பமும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான இடத்துல அந்த சர்ப்ப கிரகங்கள் வரும்போது, அந்த பருவத்துல வரும்போது மிக அதிக அளவு தொந்தரவு கொடுக்கும். இந்த மாதிரியாக இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கடந்த 1.5 வருடமாக இருந்த அந்த மனதளவு சில பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வழக்கு இந்த மாதிரியான இடத்துல இருந்தெல்லாம் நிவர்த்தியாக போறீங்க.
இப்போ திரும்பவும் நான் இன்னொரு தடவை அடித்து சொல்கிறேன், யார் கோச்சிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. 2025 எந்த சுனாமியும் வராது. இந்த உருட்டி விடுறதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சுனாமி வராது, நம்மளாம் நல்லா இருக்க போகிறோம், சூப்பராக இருக்க போகிறோம். நீச்சபங்க ராஜயோகம் வருகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு 10 கூடையவன் 7ஆம் வீட்டில் மறைந்து 7ஆம் வீட்டில் சனியோடு சேர்ந்து போயிட்டா தொழிலெல்லாம் எதுவுமே நடக்காமல் போயிடும். இப்படிலாம் எவனா சொன்னான்னா கேட்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாஸ்திரம் இருக்கிறது. Rule is rule. 10 குடையவன் நீச்சம் ஆனாலும் உச்சமான கிரகம் அருகில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் வரும் என்பது விதி. அந்த விதிப்படி தான் செயல்பட முடியும். இங்கே எல்லாருமே கண்ட்ரோல்டு பை ரூல்ஸ், ரூல்ஸ் படி தான் நடக்கணும். ஸோ இதை மாற்றி எழுதும் சக்தி யாருக்கும் இல்லை. ஒருத்தரை கலவரப்படுத்தக்கூடாது. ஜோதிடம் என்பது ஆற்றுப்படுத்தும் சக்தி, உங்களை அழ வைக்கும் பூச்சாண்டி அல்ல. ஸோ அதனால் 7ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து புதனோடு சேர்ந்த சுக்கிரன் உங்களுக்கு ராஜயோகத்தை தருகிறார். 2 9 கூடையவர். ஆக அடுத்ததாக உங்களுக்கு சூரிய பகவான் வருடத்தின் துவக்கத்திலேயே, இந்த தமிழ் வருடத்தின் துவக்கத்திலேயே 12 கூடிய சூரிய பகவான் 8ஆம் வீட்டிலே உச்சமடைகிறார். அடுத்து வர இதுவும் ஜோதிட பாயிண்ட் தான். 12 கூடியவர் 8ஆம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். இதுவும் ராஜயோகம் தான். சூரிய பகவான் 8இல் உச்சம் பெறுகிறார், அதனால 8ன்னா ஆக்சிடென்ட், அவ்வளோதான், நீங்க கொண்டு போற வண்டியை போய் இடிச்சுக்கோ. எல்லாத்தையும் இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கணும். டெக்னிக்கலாக பேசணும், டெக்னிக்கலாக பேசணும். முகம் ஊதி வீங்கி போயிருக்கு, அவ்வளோதான், நீங்கள் செத்து போயிருவீங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது எவ்வளோ பெரிய காமெடியோ. தூங்கலைன்னா மூஞ்சி வீங்கி தான் போய் தூங்கு போ, எல்லாம் சரியாயிரும். அவ்வளோதான், சிம்பிள் சொல்யூஷன். 12 கூடியவன் 8இல் மறைந்தால் என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகும். 8இல் மறைந்ததால் அது ஆபத்து கிடையாது. விபரீத ராஜயோகம் வருவதால் நீங்கள் சிறப்பு பெறுகிறீர்கள்.
பொதுவாக 5க்குரியவர் 7லேருந்து 9ஆம் வீட்டை பார்க்கறனால குழந்தை பிறப்புக்கு காரணம் கட்டமாக இருக்கும். அதனால் ஏதோ ஒரு தொந்தரவு உடல்நிலை ரீதியாக, 6ஆம் இடத்தை வேறு குரு பார்க்கறனால உடல் ரீதியாக ஏதோ தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு குழந்தை பிறப்பு வாய்ப்பு உண்டு. ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட். ரொம்ப நாளாக மன நெருக்கடி, ஸ்ட்ரெஸ், இவங்கெல்லாம் தாங்குற ஸ்ட்ரெஸ்லாம் போன வருஷம்லாம் அவ்வளோ இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து ரிலீஸ் ஆக காலகட்டம் வந்தாச்சு. அதுவும் குறிப்பாக இந்த மேற்கு மேலெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக நல்லாயிருக்கும். என்ன தொழிலில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்துடும், சேலரி இன்க்ரிமெண்ட் வந்துடும், ஒரு இதை லைட்டாக மாறிடும். நான் இது நாள் வரைக்கும் இப்படி பண்ணேன், இனி இப்படி பண்ண வேண்டியது இருக்குது, வேறு ப்ராஜெக்ட் மாறி இருக்குது, அந்த மாதிரி மாறிடும். அதை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது உண்டு. இப்போ இந்த செக்லீஃபு, இஎம்ஐஏ, ஆன்லைன் டிரான்சாக்ஷனு, இந்த டோலில் போகும்போது டிடெக்ட் பண்ணுற அமௌண்ட்டு, மணி ஒருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அமௌண்ட்டை கரெக்டாக போய் சேர்ந்துச்சான்னு இதெல்லாம் பார்க்கணுங்க. நான் கரெக்டாக தாங்க அனுப்புனேன், அது எங்கெங்கே ஒன்றும் போகலை அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். அப்போ அந்த பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். அதான் திடீர்னு பார்த்திங்கன்னா ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துடுறது. ஃபோனை ஒருத்தர்கிட்ட கொடுத்தேங்க, திடீர்னு அவன் எடுத்துகிட்டு போய் மறந்தா அப்படி எடுத்துகிட்டு போயிட்டார், அப்புறம் கேட்டு வாங்கினேன்.
கம்யூனிகேஷன் வகையிலையும் கவனம். இப்போ தான் பார்க்கணும். புது ஃபோன் வாங்கும்போது கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு சிலருக்குலாம் புது ஃபோன் வாங்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ பெட் அனிமல்ஸ் மேலே ஆசை வந்துடும். சார் ஒரு நாய் வளர்த்தலான்னு இருக்கேன், பூனை வளர்த்தலாமா, குருவி வளர்த்தலாம் செட் ஆகுமா, மீன் வளர்த்தலாமா, ஏதோ ஒரு பெட் அனிமல்ஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்கு 7ல் சனி வந்திருக்கு இல்லையா, சனிக்கு காகத்துக்கு உணவு வைங்க. பெட் அனிமல்ஸ் வளர்த்துற யோகம் உண்டு. மற்ற அம்சம் பார்க்கணும். பெட் அனிமல்ஸுக்கு யோகம் உண்டு, அதையும் பண்ணுங்கள். குருவி இந்த மாதிரி இருக்குது, தண்ணி வைக்கிறது, திரவம் வைக்கிறது, ஏழாம் இடம் நீர் விடு, நீர் விட்டு திரவம் வைக்கிறதே ஒரு நல்ல நிவர்த்தியாக இருக்கும். சரி, கணவன் மனைவி அந்யூன்யம் ஏற்படும். கணவன் மனைவி அந்யூன்யம் உண்டு. அடிக்கடி பயணங்கள் உண்டு. இப்போ தான் புரிதல் ஏற்படும். இந்த வாழ்க்கையில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுருப்பீங்க, அதான் புரிதல் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு. புது புது மாறுதல்கள் வருகிற காலகட்டத்தில் அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க போகுது. கணவன் மனைவியில் ஒரு சிலருக்கு இரண்டாவது மேரேஜ்லாம் கேட்டிருந்தாங்க போன டைமில். செகண்ட் மேரேஜ் நடக்க வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா 7 9 தொடர்பு வந்தால் செகண்ட் மேரேஜ் வர வாய்ப்பு உண்டு, நல்லபடியாக இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போது வேண்டாம், சில காலங்கள் கழித்து பேச வேண்டிய காலம் உண்டு. சொத்து இருக்கிற சொத்தை காப்பாற்ற வேண்டிய காலகட்டம். சனி 10ஆம் பார்வை 4ஆம் வீட்டையும் குரு 4ஆம் வீட்டையும் பார்க்கறனால அந்த இடத்துல பத்திரப்பதிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒன்று நடக்க போகுது. விற்கிறது வாங்க, ரொம்ப நாளாக விற்க முடியாது, வித்தரலாம், வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். சொத்துக்களை பாதுகாக்கிறது, நகை சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது.
சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சு அதுல நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா நீங்க புதுசா இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்தோ இல்ல உங்களுடைய வேலையில சேமிச்சு வச்ச பணத்தை ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில்ல போட்டு அந்த தொழில ஏமாற்றம் அடைந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல லட்சக்கணக்காக ஒரு 50 லட்சம் 60 லட்சம் இந்த மாதிரி எல்லாம் லட்சக்கணக்காக தன்னுடைய பணத்தை இழந்த அன்பர்களும் இருக்கிறாங்க கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல. அந்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழில பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். இதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஒரேடியா நமக்கு இந்த கேது பெயர்ச்சி ஆன உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணமாக. சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டுல இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். சில பேர் கேஸ் போட்டு அந்த இழப்பீடை வாங்கக்கூடிய ஒரு தருணம்லாம் வரும். ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல அந்த கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அடுத்து 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால சில உறவுகளை வேண்டாம் அப்படின்னு முறிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருக்க போகுது. எந்த உறவுகளை முறிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரியாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ, உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களை எல்லாரையுமே முறிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து உங்களுடைய இடத்திலிருந்து நீங்க வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இங்க சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான மெயின் சிட்டில வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லோருக்குமே உங்களுக்கு ஆன்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய கம்பெனிலேயே உங்களை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது.
ஆமாம் சார் கரெக்டு சார், வெள்ளை காக்கா பறக்குது. ஆமாம் சார் பறக்குது, நானும் பார்த்தேன், அதுக்கு 4 கால் இருந்துச்சு. சொல்லிட்டு போங்க, வேறு வழி இல்லை. இன்ஸ்டீட் ஆஃப் வேலை இழந்துட்டு நீங்கள் இன்னொரு கம்பெனியில் போய் ஜூனியராக சுற்றுறதுக்கு இதே கம்பெனிலே சீனியராகவே என்ன ஒரு வருஷம் சொம்புகளுக்கு வேலை, அவ்வளோதானே, அடிச்சுட்டு போங்க, வேறு வழி இல்லை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து சாதுரியம் தான் முக்கியம். சண்டை போட்டால் வேலை போயிருன்னு தெரியும். சோரா சோரணையா அப்படிங்கிற மாதிரி தான் வேலையை வம்பளுக்கிறாங்க. வேலையா வீட்டில் போய் உட்கார போறியா? ஏய் நல்லா யோசிச்சு பாரு. ஓகே, அப்போ நான் வீட்டுக்கே போய் வேலைக்கே போயிடுறேன். ஏன் சார் இப்படி கிண்டல் பண்றீங்க? கிண்டல் பண்ணல. பத்திலே குரு பகவான் வரும்போது உங்க டெம்டேஷனை டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். நீ ஏன் வேலையை விட்டு போறியா, இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பட்டுமா கேட்டுட்டே இருப்பார். அதனால கீழே போயிட்டு அதனால அதெல்லாம் பண்ணாதீங்க, நல்லா இருக்கும் இது. வேலையில மட்டும் கொஞ்சம் டெம்டேஷன் வரும்.
லாபஸ்தானம் எப்படிங்க? லாபாதிபதி உங்கள் ராசியில் இருக்குது. பொதுவாகவே நீ எங்கே இருந்தாலும் லாபம் உண்டு, லாப நோக்கமான எண்ணங்கள் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி உண்டு. கோயிலை கும்பாபிஷேகம் இப்போ ஏதாவது பக்கத்தில் நடக்கும், இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சென்று வாருங்கள், இன்னும் வளர்ச்சியாக இருக்கக்கூடியது. வேலையாட்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ராசி இந்த கன்னிராசி. ஏன்னா நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரராக இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுறது கவனிக்கணும். பெரிய ஸ்தாபனங்கள் நடத்துகிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் என்னவாக இருக்குன்னா, வேலைக்காரன் ஏமாற்றிட்டான், பொறுப்பை நம்பி கொடுத்தேன், சரியாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வேலை சம்மந்தப்பட்டது, வேலையாட்களை வாங்க திறம்பட வாங்க வேண்டியிருக்கும். வேலையாட்கள்லாம் ரீயூனியன் பண்ண சிசிடி எல்லாமே ரீயூனியன் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது, அதை பாருங்கள். பொதுவாக பேங்க் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் சொன்னேன். அதே மாதிரி இன்னொன்று, ஒருத்தர் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் ரொம்ப நாள் பெரிய தொகைகள் கொடுக்கும் பொழுது ஜாதகமோ பிரசன்னமோ இது மாதிரி பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பொதுவாக இந்த ராசிக்காரங்க சந்திராஷ்டமம் நாள் அன்று செய்தால் மிகுந்த பிரச்சனை வரும். ஏன்னா லாபாதிபதி 8ல் போய் மறைஞ்சு நிற்கும். அது பார்த்திங்கன்னா அந்த 8 3ஆம் எட்டை பார்க்கும். அப்போ செக் லீஃபு அது இதுன்னு டிரான்சாக்ஷன் கம்யூனிகேஷன் மறந்துடும். இது கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ராசி என்னாக 5 மற்றும் 6 8ஆம் நம்பர் பயன்படுத்தலாம். விழுந்த மிஸ்டேக் ஆகி விழுந்தவங்க எந்திரிச்சு வர 8ஆம் நம்பர் பயன்படுத்த வேண்டிய உண்டு. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. கூடிய சீக்கிரம் வேகமாக பயன்படுத்துங்க. ஹெல்த் வைஸ் மட்டும் ஒரு பாயிண்ட். ஹெல்த்தில் 6ஆம் இடத்துல ராகு பகவான் வந்தால் லங்ஸ் சம்மந்தப்பட்டது கவனிக்கணும். இப்போ தான் சார் சளி கட்டுது, நெஞ்சில் சளி கட்டுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ லங்ஸ் சம்மந்தப்பட்டது இந்த பேட் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் பார்த்துக்கங்க. புகை பொல்யூஷன் அதிகமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வாங்க. அஜீரணம் சம்மந்தப்பட்டதோட கொஞ்சம் இருந்து தான் சரியாகும், பட் சரியாகும். வயதானவர்களுக்கும் மீண்டு வர காலகட்டம் உண்டு. வயதானவர்களுக்கு மூட்டு சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனிச்சிக்க வேண்டியது. உடல் எடை அதிகரிக்கும், அதை மட்டும் பார்த்துக்கங்க. மற்றபடி சுபமாக இருக்கிறது. ஆக மொத்தம் இதில் ஒரு சில மட்டும் மைனஸ், மற்றது எல்லாமே வளர்ச்சியாக இருக்குது. ப்ளஸ் எதுவோ அதை வேகப்படுத்துங்கள்.
கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல மிக அதிக அளவு உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேரா இருக்கணும். ஏன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இப்பந்தான் அந்த உடல் உபாதைகள் வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய டிப்ரெஷன் எல்லாமே இப்பந்தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது அது வியாதிகளாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் பெண்களாக கன்னிராசியில இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீங்களோ உங்களுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அந்த உடல் நலனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் இப்ப பாத்தீங்கன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியோ இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா குதிங்கால் வலியோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஒரு ரத்த குறைபாடுகள், அனிமிக்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கன்னிராசி பெண்களுக்கு. இவர்கள் எல்லோருமே உங்களுடைய உடல் நலனை ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு உடனடியான ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுட்டீங்க அப்படின்னா பெருமளவு பாதிப்புகள் இந்த இடத்துல குறைக்கப்படும். ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த மருத்துவ ஆலோசனைகள் இமிடியேட்டாக ரிலாக்ஸ்ன்றத கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வியாதியே தெரிஞ்சிருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இப்பந்தான் அதற்குண்டான ஒரு சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வயிறு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம். எதுக்காக இந்த மருத்துவ பிரச்சனைகளை பத்தி சொல்றேன் அதிகமா கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னா, அவர் அந்த மருத்துவ ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கும்போது சில வியாதிகளை கொடுத்துருப்பார். அது உங்களுடைய மன உளைச்சலின் காரணமாக உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. உடம்பு பாட்டுக்கு இருக்கு, நம்ம எப்ப வேணாலும் உடம்ப பாத்துக்கலாம், நம்மளுக்கு இப்ப பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மென்டலி நீங்க ஃபிட்னஸா இருக்கும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள் வெளியில தென்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் ரொம்ப மெடிக்கல் அசிஸ்டன்ட் எடுத்துக்கிறது இந்த காலகட்டம் முக்கியமான தருணமாக இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். நல்ல வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள், தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் முயற்சிகள் செய்யும் போது அதுல ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள், குடும்ப உறவுகள்ல ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இருப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய இடத்தை மாற்றம் செய்வதன் மூலமாக உடல் நலன்ல கொஞ்சம் மேம்பட்ட ஒரு முன்னேற்றங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எங்க இருக்கிறீங்களோ அங்கிருந்து ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. இடமாற்றம் செய்ய முடியாதவர்கள் தினப்படி ஒரு ஆலய வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. இல்ல ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் ஒரு நோட்டு போட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே வாங்க. எழுதிக்கிட்டே வரும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி உங்களை உண்டான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.